வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, தைப்பூசம் வர இருக்குங்க. அந்த தைப்பூசத்திற்கு விரதம் எந்த முறையில் இருக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். என்னடா இது, தைப்பூசம் வர்றதுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்கே அப்படின்னு நினைப்பீங்கங்க. ஆமாங்க, தைப்பூசம் பிப்ரவரி 11ஆம் தேதி வருது. ஆனால் நிறைய பேர் 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க. எப்படி சபரிமலைக்கு போகிறவங்க ஐயப்பனுக்காக 48 நாள் விரதம் இருந்து போகிறாங்களோ, அதே மாதிரி தைப்பூசம் விரதம் இருக்கிறவங்க தைப்பூசத்திற்கு முன்பாக 48 நாட்களுக்கு முன்பாக இருந்தே விரதம் இருக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி 48 நாட்களுக்கு முன்னாடி இருந்து எப்படி விரதம் இருக்கணும், அந்த நாள் என்ன, அந்த 48 நாட் கணக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னையிலிருந்து விரதத்தை தொடங்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்னும் சில பேர் 48 நாள் என்னால் இருக்க முடியாதுங்க அப்படின்றவங்க 21 நாள் இருக்கலாம். 21 நாள் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். அப்படி 21 நாள்ல இருந்து கடைப்பிடிக்கிறவங்க, இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறவங்க எந்த நாள்ல இருந்து இந்த விரதத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். முருகப்பெருமானை நம்ம நிறைய பேர் வணங்குறோம். முருகப்பெருமான் நினைத்தவுடன் நம்மளுக்கு காட்சி அளிக்கக்கூடியவர். நேரில் காட்சி அளிக்க மாட்டார். ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம முன்னாடி மயிலாகவோ, ஓம் என்ற ஒரு காட்சியின் மூலமாகவோ, வேல் மூலமாகவோ, சேவல் மூலமாகவோ நம்மளுக்கு நிறைய இடத்துல முருகரை நினைக்கும் பொழுதே காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள். அந்த கடவுளை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விரத முறையை தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் தைப்பூசம் அப்படின்றது பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த நாளில் எந்த முறையில் எப்படி விரதம் இருக்கணும், எத்தனை நாட்கள் விரதம் இருந்தோம் அப்படின்னா நல்லது, அப்படி அத்தனை நாட்கள் இருக்க முடியாதவங்க எந்த முறையில் நம்ம சிம்பிளாக இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் தெளிவாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான விரதங்கள், வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள்லாம் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் வருவதற்கு முன்பாகவே 48 நாட்கள் முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு அற்புதமான தகவலுங்க. எப்போதுலேருந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். 2025ஆம் ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி 11ஆம் தேதி வருதுங்க. தை மாதம் வரும் பௌர்ணமி திதியை தான் தைப்பூசம் அப்படின்னு நம்ம கொண்டாடுவோம். தைப்பூசத்திற்கு முன்பாகவே விரதம் இருக்க துவங்க வேண்டும் அப்படின்னா என்றிலிருந்து விரதம் இருந்தால் 48 நாட்கள் நிறைவு செய்து கொள்ளலாம் அப்படின்னும், 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாள் விரதத்தை எப்படி மேற்கொள்வது அப்படின்றதையும், இப்படி விரத நாட்களில் என்னென்ன விஷயங்களை நம்ம பின்பற்ற வேண்டும் அப்படின்னும், எந்தெந்த விஷயங்களை நம்ம அந்த விரத நாட்களில் செய்யவே கூடாது அப்படின்றதையும் பார்த்துடலாங்க.
டிசம்பர் 25ஆம் தேதி, அதாவது நாளைக்கு புதன்கிழமைங்க. அன்றைய தினம் உங்களுடைய முருகர் விரதத்தை துவங்குனீங்க அப்படின்னா தைப்பூசம் அன்று 48 நாட்கள் விரதம் இருந்த பலனை உங்களால் பெற முடியும். 48 நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க 21 நாட்கள் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா ஜனவரி 22ஆம் தேதி இந்த விரதத்தை துவங்கினாலே தைப்பூசம் முடியும் பொழுது 21 நாட்கள் கணக்குக்கு வருங்க. விரதம் இருக்கிறவங்க எப்படி விரதத்தை மேற்கொள்வது அப்படின்றத பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப கடுமையாக விரதத்தை மேற்கொள்ள வேண்டுமா அப்படின்னு நினைப்பீங்க. தினமும் எழுந்து தலைக்கு குளிச்சு முடிச்சுட்டு முருகர் கோவிலுக்கு சென்று முருகனை சுற்றி வந்து அதுக்கப்புறம் வீட்டில் விளக்கேற்றி பிரசாதம் செய்து நெய்வேத்தியமாக வைத்து இப்படியெல்லாம் விரதம் இருந்தாதான் பலன் கிடைக்குமா அப்படின்னும் கேள்வி எழும். நிச்சயம் கிடையாதுங்க. உங்களால் இதெல்லாம் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. ஆனால் நம்மளால் செய்ய முடியாதுன்னு நிறைய பேர் வேலை நிமித்தமாக வெளியே செல்கிறாங்க. அதாவது காலையிலேயே எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு குழந்தைகளையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது, வேலைக்கும் போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நேரம் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றதையும் அதே மாதிரி எனக்கு நேரம் இருக்குங்க, ஆனால் என்னோட உடல் இந்த மாதிரி விரதத்திற்கு ஒத்துழைக்காது அப்படின்றவங்களுக்கும் எளிமையாக எப்படி செய்யணும் அப்படின்றதையும் இப்போ பார்த்துடலாம். வீட்டை முதல்ல சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. வீட்டை சுத்தபத்தமாக வைத்து கொண்டு உடம்புக்கு குளித்தால் மட்டுமே போதுங்க. வாரத்திற்கு ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையாக பார்த்து அன்னைக்கு மட்டும் தலைக்கு குளிச்சுக்கோங்க, அது போதும். அசைவம் மட்டும் சாப்பிடவே கூடாது. அனாவசியமான வார்த்தைகள் பேசவே கூடாது. இந்த விரதம் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் மனதில் வஞ்சகம் அப்படின்றது இருக்கக்கூடாது. அடுத்தவர்கள் மீது பொறாமை குணம் நிஜமாக கொள்ளவே கூடாதுங்க. நம்மளுக்கு தெரியவே தெரியாது. மற்றவங்க வாங்கின பொருளை பார்த்து நம்மளுக்கு பொறாமை வரும், ஆனால் அது நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி பொறாமை குணம் கண்டிப்பாக வரக்கூடாது இந்த விரத நாட்களில். பேச்சில் சாந்தம் இருக்கணும். குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லி திருநீரை பூசிக்கொள்ளணும். இப்படி எளிமையான முறையில் உங்களுடைய அன்றாட வேலைகளை துவங்கும் பொழுதே இந்த விரதத்தையும் தொடங்கிடலாங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் முருகர் கோவிலுக்கு சென்று முருகரை பார்த்து வழிபாடு செய்யுங்க. வேலை இல்லாமல் ஓய்வெடுக்கும் நேரத்துலலாம் முருகா முருகா அப்படின்னு அவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. இவ்வளவுதாங்க. தினமும் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானை பார்த்தா கூட போதுங்க. அவருக்கு தினமும் ஒரு பூவை வைக்க முடியும் அப்படின்னா வைத்தாலே போதுங்க. இவ்வளவு தாங்க வழிபாடு, இவ்வளவு தாங்க விரதம். இப்படி எளிமையான முறையில் நம்மளோட முருகரை வழிபாடு செய்தா கூட நமக்கு முருகப்பெருமானோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க.
இந்த 48 நாட்கள் முருகனை நினைத்து இந்த விரதத்தை இருந்து இந்த தைப்பூசத்திற்கு முருகப்பெருமானை சென்று தரிசனம் செய்து வந்தாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய மீத நாட்கள் இருக்கும் இல்லையா, அந்த நாட்களை பற்றி கவலை கொள்ளவே வேண்டாங்க. அந்த முருகப்பெருமானே உங்களோட வாழ்க்கையில பயணம் செய்வாரு. உங்களுக்கு வரும் கஷ்ட நஷ்டங்களை அவரே ஏற்றுக்கொள்வாருங்க. அதனால தவறாம இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த விரதம்லாம் ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னா எப்படி இவ்வளவு நாட்கள் விரதம் இருப்பது அப்படின்னு பயப்படாம உங்களால எப்படி விரதம் இருக்க முடியுமோ அந்த மாதிரி எளிமையான முறையில இந்த விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இப்ப பெண்கள் நிறைய பேர் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. அப்படி பெண்கள் விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மாதவிடாய் நாட்கள் அப்போ என்ன பண்றது அப்படின்னு. இந்த விரதம் இருக்கும்பொழுது மாதவிடாய் காலம் வந்தா என்ன செய்வது அப்படின்னா, மாதவிடாய் நாட்கள்ல வழக்கம் போல முருகனை நினைத்து விரதம் இருக்கலாங்க. ஆனாலும் அசைவம் மட்டும் சாப்பிடக்கூடாது. எப்பொழுதும் போல அதே மாதிரி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வரலாம். பூஜை அறைக்கு மட்டும் செல்லக்கூடாது, அவ்வளவுதாங்க. முருகனோட நாமத்தை உச்சரித்து விரதத்தை தொடங்குவதில் எந்த ஒரு தடையுமே கிடையாதுங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த வருடம் தைப்பூசத்திற்கு உங்களால் முடிந்த 48 நாட்கள் விரதமோ, அப்படி இல்லை அப்படின்னா 21 நாட்கள் விரதத்தையும் மேற்கொள்ளலாங்க. முருகனோட பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த ஒரு விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்க போறீங்க, அதாவது 48 நாட்கள் கடைபிடிக்க போறீங்களா இல்லை 21 நாட்கள் கடைபிடிக்க போறீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி முருகப்பெருமானை நினைத்து நீங்க நிறைய பூஜைகள் செய்வீங்க அப்படின்னா, அதே மாதிரி முருகரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் எவ்வளவு முருக பக்தர்கள் இருக்கிறாருங்க அப்படின்றத. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.